வானத்தை போல சீரியலில் சரவணனை கொலை பண்ண வழக்கில் பொண்ணு அரெஸ்ட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரவணனை யாரோ கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரசிங்கம் வந்து கண்டுபிடிக்கிற முயற்சியில் ஈடுபடுறாரு. அது மட்டும் இல்லாமல் வீரசிங்கம் யார் மேலே சந்தேகப்படுறாங்க அப்படின்னா நம்ம சின்ராஸ் மேலேயும் பொன்னி மேலே தான் சந்தேகப்படுறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வர்றாங்க. ஆனால் வீட்டில் வந்து பொன்னியும் சின்ராசு இல்லைங்கிற காரணத்தினால நம்ம வீரசிங்கம் வந்து சந்தேகப்பட உறுதி பண்ணவும் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அதனால இனிமேல் கூடிய சீக்கிரத்தில் நம்ம பொன்னியையும் சின்ராசையும் நம்ம வீரசிங்கம் அரெஸ்ட் பண்ண போறாரு. இன்னொரு பக்கம் நம்ம ராஜபாண்டிக்கு இந்த விஷயம் தெரியுது. எதுக்கு சரவணனை கொலை பண்ண வழக்குல வந்து சின்ராசையும் பொன்னியும் வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. என்ன விஷயம், இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ராஜபாண்டி நம்ம துளசிட்டு கேட்கவும் செய்கிறாங்க. எதுக்கு சரவணனை பற்றி இங்கே வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க, நம்ம வீட்டில் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும். நம்ம துளசி மறைத்து வைத்த விஷயத்தெல்லாம் இப்போ நம்ம ராஜபாண்டிட்ட சொல்ல போகிறாங்க. சரவணன் உயிரோட இல்லை, சரவணனை பொண்ணு கொன்னுட்டா, இந்த விஷயம் அவளுக்கே தெரியாது, எதிர்ச்சியாக நடந்த ஒரு விஷயம்தான். அதனால என் அண்ணன் வந்து என்ன நினச்சி அப்படின்னா எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது பொன்னிக்கு அப்படிங்கிறக்காண்டி என் அண்ணன் தான் புதைச்சிச்சு அப்படிங்கிற விஷயத்த நம்ம ராஜபாண்டிட்ட சொல்ல போகிறாங்க. இனிமேல் நம்ம ராஜபாண்டி என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். கண்டிப்பாக வீரசிங்கம் நம்ம பொன்னியையும் சின்ராசையும் அரெஸ்ட் பண்ணுவாங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அவங்கள வெளியே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜபாண்டியும் துளசியும் போராட போகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பார்ப்போம் என்னதான் நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வர வர இந்த சீரியல் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது, நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.